Hello hello hello.
Hello, என்னம்மா வந்தோனே லோ லோன்னு கத்திக்கிட்டு?
சரி, யார் நானா? லோ லோன்லாம் இல்லைங்க, மைக்கு செக் பண்ணு.
அப்புறம் ஓ, இந்த மைக் கூட செக் பண்ணலாமே.
ஏன் இந்த மைக்கு எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு பாதுகாப்புக்கு தான்.
இல்ல இல்ல பரவாயில்ல, இங்கே வா, நாங்களும் ஒண்ணும் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிடையாது.
பண்ணி விட்டாலும் யார்
நாங்களே கடிக்க மாட்டோம்,
ஆமா ஆமா
நீங்களோ?
எங்களை கடிக்க தெரியாது.
யார் உங்களுக்கா? பாவம் வாய வச்சா எடுக்கவே மாட்டேன் நீலாம்.
ஆமா.
ஹலோ பெட்டிக்காரப்பா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. மிருதங்காரு நல்லா இருக்கீங்களா?
தானே கேட்கிற.
எனக்கு என்ன பண்றது, கேட்க வேண்டியது என் கடமையாச்சு. ஆளுநர்காரர் நல்லா இருக்கீங்களா?
ஏமா ஒரு வாரமா உடம்பு சரியில்லை.
ஆமாம்மா, நேத்து தான் சொன்னாங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கதா.
அது எனக்கு இல்லம்மா, இன்னொரு
வேற யாருக்கு? என்னங்க ஆரோடு சிவான் தான் சொன்னாங்க, இப்படி சொல்றீங்க?
அது என் சிசிய ஜீவாவா
பாத்து ரொம்ப வேகமா போட்டு தட்டாதீங்க, தையல் பிரிஞ்சிட போகுது. நல்லா இருக்கீங்களா? தலைக்காரர் நல்லா இருக்கீங்க?
அவரு இன்னும் ஒரு வருஷம் வருது அவருக்கு.
எப்படி அவுத்தாச்சா இல்ல இன்னைக்கு அதே தானா? சப்பா, என்ன டான்ஸ்ல போடாதீங்கன்னா கேக்குறீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன் யாரும் நல்லா இல்லையா?
எல்லாம் தூக்கத்திலே இருக்காங்க போ.
தொடர்ந்து ஒரு 4-5 ஊர்ல இப்படிதான் இருக்குது. எல்லாம் உட்காந்து பாக்குறீங்க, சிரிக்கவும் மாட்டேங்கிறீங்க, கை தட்டவும் மாட்டேங்கிறீங்க. ஊர்ல காசை கொடுத்து வரிய கட்டி நாடகத்தை வச்சு எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்க என்னமோ. சரி, வந்தமா போட்டுமா போடுமா இருக்கணும்.
இந்தம்மா வந்தமா நம்ம செஞ்சமான்னு போயிட்டே இருக்கணும்.
ஆயா நீ நானும் செஞ்சு விட்டோம்னா அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏன் செய்யக்கூடாதா?
போங்க, ஆடுங்க போவா. உதிக்க மாமா ஒரு ரவுண்டு, ஒரு காயா நான் இருக்கேன். உதிக்க மாமா ஒரு ரவுண்டு, ஒரு காயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேண்டுமா, நடுதங்காய் வேண்டுமா, நெல்லிக்காய் வேண்டுமா, மாங்காய் வேண்டுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஒரு காயை தொட்டு என்கிட்ட வந்து நின்று பாரு, ரொம்ப காரையா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஒரு காயா நான். பருப்பி பருப்பிதான் பாலக்காடு பருப்பிதான், குல்பி குல்பிதான் குத்தாலத்து குல்பிதான், மெட்டு மெட்டுதான் மயிலாப்பூர் மெட்டுதான், லட்டு லட்டுதான் ஆற்காடு லட்டுதான், பட்டா போட்டு விக்கிறையா, இதொட்டா நான் தொங்குறையா. எலுமிச்சம்பழம் வேண்டுமா, நாட்டங்க வேண்டுமா, நெல்லிக்காய் வேண்டுமா, மாங்காய் வேண்டுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஊறுகாயை தொட்டு தரையும் என்கிட்ட வந்து நின்று பாரு ரொம்ப.
புத்திக பாபா ஒரு
மாத்தி மாத்தி போடுவோமா?
போடு
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பல தோப்பு தாண்டா நான் ஏறி.
நாங்க 4 பேர் சேர்ந்து ஏறி,
நாலு பேர் சேர்ந்து ஏறி என்ன பண்ணுவீங்க?
நாங்க 2 பேரும் ஏறி ரெண்டையும் பிடிப்போமா?
எந்த ரெண்டு
அந்த ரெண்டு தாவையும்,
போடு போடு.
ரெண்டு தாவையும் புடிச்சு
ரெண்டு தாவையும் பிடிச்சாதான் கீழே ஏறுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
புடிச்சு ஏறிக்கிட்டே இருக்க கூடாது, புடிச்சு நல்லா உழுப்பணும்.
அப்புறம் ஏமா பிடிக்கிறது எனக்கு உழுப்ப தெரியாம போயிடும்.
நீ ஏறிக்கிட்டே இருக்கணுங்கிறியே, புடிச்சு நல்லா உழுப்புனாதான் பணம் கைக்கு கிடைக்கும்.
ஓஹோ,
அதனால ஏறிக்கிட்டே இருக்காம புடிச்சு உழுப்பணும்.
பாப்பா ரைட்டு, மரம் ஏற ரைட்டு.
என்னது? சரி, எப்படி உழுப்புறதா?
எப்படி உழுப்பாரு? எப்படி
பப்புன்னு வந்துருச்சு கரண்டுங்கிறாரு. ஏமா வந்துருச்சு கரண்டுங்கிறாரு.
கரெக்டா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பால தொப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பால தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறிக்கட்டுமா.
கட்டுமா?
தான் திறந்து வச்சேன் மாமா, நமக்கு விரிச்சு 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 விரிச்சு.
ரொம்ப இந்தம்மா, ரொம்ப விரிச்சுனா அதை கிழிஞ்சிட போகுது.
ஏங்க
நீ என்ன விரிச்சு விரிச்சு விரிச்சுன்னு ரொம்ப விரிச்சுனா கிழிஞ்சிருமா?
விரிச்சாதான் நல்லா இருக்கும். ஆமா,
நீ பாட்டுக்கு விரிச்சிடாத, ஏவதானு அப்புறம் மாட்டிக்க.
ஆஹா, ஏன் மாட்டிக்கும்?
அப்புறம் ஏமா
தான் திறந்து வச்சேன் மாமா, நமக்கு விரிச்சு வச்சேன். தான் திறந்து வச்சேன் மாமா, நமக்கு விரிச்சு வச்சேன். நெஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான கூடலையே. நெஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான கூடலை.
ஆமா ஓடு.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன ஒன்ன.
இந்தம்மா என்னம்மா நீ ஒன்னா ஒன்னுட்டு யாரையாவது ஒரு ஆளு நினைமா.
ரொம்ப வார்த்தை அடிக்காதப்பா.
சே சே, எனக்கெல்லாம் மேலன்னு ஏறிட்டா ஒரு ஆளை நினைக்கிற பழக்கம். எப்பா, ஒரு ஆளை நினைக்கிற பழக்கம் நம்ம அகராதிலே கிடையாது.
அதானே.
அதனால நாலு பேருமே எனக்கு வேணும். அதனால உங்க நாலு பேருமே நான் நினைச்சுக்கிறேன். ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி, ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சம்மத்தினம், நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சம்மத்தினம்.
ஆட்டு ஆட்டு.
இழுத்து இழுத்து போடுவோமா?
ஐஸ் போடு.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்த அடியே என்னத்த.
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே. வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே.
அடி என்னத்த அடியே என்னத்த.
பூ வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே. மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மஜா மஜா போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
என்னத்த அடியே என்னத்த.
மலைகள் மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மஜா மஜா போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
வீடியோ ஓடிட்டு இருக்குது. என்ன வேலை பார்க்க சொல்றீங்க?
என்னது?
இல்ல என்ன வேலை பார்க்க சொல்றீங்க அப்படின்னா என்னப்பா?
தூங்குறியான்னு கேட்டேன்.
தூங்குனியான்னு கேக்குறாரா? கேப்பாரு. நாடகத்தை கூட்டிட்டு வந்து ஊங்குறாரு.
இல்லவா?
ஆ.
அது ஒரு அது ஒரு அம்மி இது அம்மி கொடுக்கறது.
எது? ஓஹோ, அம்மிங்க.
ஆமா.
தேடிடலாம். குத்துறேன் குத்துறேன்னு. அதனால நான் முடிவு பண்ணிருக்கேன், நான் உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன்.
என்ன? அப்படியா?
ஆமா, தனியா போட சங்கடமா இருக்கு.
ஆமா.
சேர்ந்து சேர்ந்து போட்டாதான் நல்லா இருக்கும்.
சேர்ந்தா போடுவீங்க. ஆமா.
வரட்டுமா?
இல்லன்னா ஒரு ஆளா போட்டா சேவை நல்லா இருக்காது.
யார் உங்களுக்கா? சரி, என்ன பண்றது, இன்னைக்கு கொஞ்சம் கண்ட்ரோலா இருப்போம். வரட்டுமா?
வாயா.
இது ராத்திரி நேரம், ஏன் தூக்கத்தை காணோம். அட என்னங்க, என்னங்க, அட என்னங்க, கொஞ்சம் நில்லுங்க. இது ராத்திரி நேரம்.
கைய விடுற. என்ன ஒதுக்கிச்சு வேட்டி.
வேட்டி விழுகிச்சா?
ஆ எடுத்து மூடுனேன்.
எத்தனாவது பெட்டி?
இல்லவா?
எத்தனாவது பெட்டி?
இதா ஏழா
4 4.
நாலா? நாலா ஏழா?
ஏழு ஏழு.
நாலா ஏழா?
முத வந்து தோல் பெட்டி வச்சிருந்தாரு, இப்ப வந்து கரண்ட் பெட்டி வச்சிருக்காரு.
ஆமா,
நான் வருவேன்னு எப்படி திறந்து வச்சு உட்காந்துருக்காரு பாருங்க.
ஐயா நீ வரவு கரெக்டா விலகு.
உங்களுக்கெல்லாம் அந்த பொறுப்பு இருக்கா?
அதனால
விலகுதா? ரொம்ப விலக விடாதீங்க, புடிச்சு வச்சுக்கோங்க.
அவர் பிடிக்கிறாரு, இங்க பிடிக்கிறாரா இல்லையோ, இங்கதான் பிடிக்கிறாரு.
சாமான் பத்திரம்.
எங்க போய்
என்ன வேணும்?
கைய.
சுதிய பிடிக்கிறாரோ இல்லையா
இதை பிடிச்சிக்கிறேன்.
ஆமா, பத்திரமா பிடிச்சு.
பிடிச்சுக்கோங்க.
நமக்கு தேவை இதான் முக்கியம்.
இல்லம்மா, 1/4 கிலோ சில்லி வாங்கிட்டு போய் ஓடி வந்துட்டாரு.
ஆமாமா, இவரா?
ஆமா ஆமா, சில்லி இவரு.
அவரு அது, இவரு இது. சில்லி விருதங்காரன் வரட்டுமா? ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா.
ஏன் இன்னொன்னு புண்ணா இருக்கா?
ஏன் என் புண்ணாண்டா நீங்க வந்து ஆத்திர போறீங்களா?
ரெண்டுல ஒன்னா தொட சொன்னீங்களம்மா.
ஆமா சொன்னேன்.
ஒண்ணு புண்ணா இருந்தா என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்து மட்டும் நீ போட்டு பாரு, புண்ணு உடனே ஆறிடும்.
என்ன மருந்துங்க?
அந்த மருந்து என்ன மருந்து தெரியுமா?
என்ன மருந்துங்க?
திருக்கு மருந்து.
அப்படி மெடிக்கல்ல கேட்டா கிடைக்குமா?
இது மெடிக்கல்ல கிடைக்காதுமா.
வேற எப்படி?
நாங்க எங்க
ஏங்க எனக்கு மருந்து தரதை பத்திலாம் பிரச்சனை இல்லை.
அப்புறம்
எனக்கு குடுக்குற மருந்தெல்லாம் பவரா இருக்கணும். நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரே உதவ.
சரி, எங்க
எதுல இறங்குன பக்கம்
என் மருந்தை பத்தி வெள்ளச்சாமி மெடிக்கல் சொல்லுவாரு அவரு.
யாரு? அதான் தெரியுமே, 24 hours service இந்த மாதிரி குடுக்குறியா?
ஆமா
அப்புறம் என்ன வரட்டுமா?
மருந்து ஸ்டாக் இருக்கா?
இருக்கிற வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம்.
தொடர்ச்சி லேக வேணுமா?
வரவா? ரெண்டுல நீ ஒண்ணு தருமாமா, இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா? கல்லுக்கட்டு கல்லடலாமா, நீ தும்பிக்கிட்டு வர தொடலாமா? வாய் மேல பூ போட்டு அடி போமா புது பாட்டு, ஆமா மாறுதானே அழுக்காத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒண்ணு தருமாமா, இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா? பதினொன்று வரட்டுமா?
எங்கேயாமா வர போற?
வேண்டாமா?
ரொம்ப ஒழுக்கமான பையன்.
யாரு மோசமான மசக்கார.
இந்த கேள்வி சொல்றதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ஏமா
அல்ல, நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. சுத்தமுத்துல இருந்து பதில் வந்துடும்.
பாரு.
நான் ரொம்ப ஒழுக்கமான பையன் தான். வரட்டுமா?
ஆமா ஆமா.
அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போம் செல்லம்.
எப்பமா அப்பமா விளையாடுது?
என்னப்பா நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டோம்னு வச்சுக்க, அன்னைக்குதான் தொழில் வருது கடைசியா இருக்கு. நீ யாரும் சாமான வித்தரணும்.
ஏ அப்பனா நான் பிள்ளையா வர்றேன்.
எதுக்கு பால் குடிக்கவா?
மில்க் குடிப்பேன், மில்க்.
ஐயோ இதுவா சாமி, வண்டி போட்டு சுத்துது. வரவா? அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போம் செல்லம் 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 செல்லம். அச்சாரம் போட்டு பின்ன அச்சம் இருக்கு, பரிசம் போட்டு நின்று தப்பே இல்ல தப்பே இல்ல. அப்பா அம்மா விளையாட விளையாடி பாப்போம் செல்லம் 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 செல்லம்.
ஏமா இவ்வளவு தூரம் ஆடி வந்தியே, உனக்கு என்ன ரொம்ப சின்னதா இருக்கு?
சரி, என்ன அது?
பாசிமா.
ஏன் பாசியா?
ஆமா.
சரி, நீ ஏன் பேசும்போது நான் பேசக்கூடாது, எனக்கு தலையெழுத்தா?
ஏமா இப்ப நாங்க
நானும் சரி கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாள் அடக்க ஒடுக்கமா இருக்கலாம்.
பெட்டிக்கார நான் தப்பா தான் சொன்னா?
இல்ல இல்ல.
பாசி ரொம்ப சின்னதா இருக்குன்னு கேட்டேன்.
ஏன் பாசியா?
ஆமா,
நீ பாக்குற பாசியா எத்தனை பெருசு பெருசா பார்த்துப்புட்டு என்கிட்ட வந்து பார்த்தா அப்படித்தான் இருக்கும்.
இப்படியே வச்சுக்கோமா பாசிய. ஆமா, ரொம்ப பெருசா இருக்கிறாங்க.
ஏய், 50 ரூபாய்க்கு பலூன் வாங்கி ஊதி கூட வச்சுக்கோ, உனக்கு என்ன?
நான் பின்னும் சேர்த்து குத்தி விட்டுறேன்.
டொம்முன்னு வெடிச்சு போயிரும், பரவாயில்லையா?
ஏய், இந்த பாஷை தானே கணக்கா இருக்குது.
அப்படி சொல்லு.
ஓ தலைக்கர்றே தலைக்கர்றே,
அவர் விரதத்துல இருக்காருமா, எப்பவே விரதம் முடியும் அவருக்கு.
சே வரட்டுமா?
இந்த வருஷம் ஃபுல்லா விரதம் தான்.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாய வீராப்பு ஒன்னு நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். முடிஞ்சு. ஜோடியை கூப்பிட்டுருவோமா?
ஆ கூப்பிடு.
கூப்பிட்டு நானும் அவரும் செய்யறோம்.
ஆ சரி, நான் பார்க்குறேன்.
நீங்க 4 பேரும் பாருங்க.
நீங்க ரெண்டு பேரும் செஞ்சாலும் கெடுதலன்னு இருக்கும்.
அருமையா செய்வாரு அவரு.
யார் அவரு? ஐயோ, அவர் நாளைக்கு சரிப்பட்டு
அவர் செய்யாட்டாலும் பரவாயில்ல, அவர் சும்மா இருந்தா போதும், நான் செஞ்சுக்குவேன்.
சொல்லு.
கூப்பிடவா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மைதான வந்தாளா. மச்சான பார்த்து அசந்து போய் இருந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மைதான வந்தாளா.